அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடக ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கடக ராசிக்காரர்கள் குணாதிசயங்களை பற்றியும் நம்ம பார்க்கலாங்க. 2025ஆம் ஆண்டில் கடக ராசிக்கு மிகவும் சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஆண்டோட முதல் கட்டத்தில் கடினமானதாக இருக்குங்க. அதற்கு பின்னாடி நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளோட காரணமாக உங்களுக்கு மிகவும் சாதகமான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. ஆண்டு தொடக்கத்தில் உங்களோட செயல்களிலும் புதிய தொழில் தொடங்குவ விஷயங்கள்லையும் கூடுதல் கவனம் தேவைன்னு சொல்லலாங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான பலனை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. கடகராசிக்காரர்களே, நீங்கள் நீண்ட நாளாக அனுபவித்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய நேரம் வந்திருக்குன்னு சொல்லலாங்க. நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறைந்து புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. உங்களோட வாழ்க்கையில் குவியும் இனி மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லைன்னு சொல்லலாங்க. கடந்த காலத்தில் இறந்த பொருள், உறவு, வாய்ப்பு என எதுவாக இருந்தாலுமே அவை மீண்டும் உங்களை தேடி வரும்னு சொல்லலாங்க. உங்களோட வாழ்க்கையில் புதிய துவக்கத்திற்கு இது சிறந்த காலம். புதிய தொழில், புதிய தொடர்பு என எதை தொடங்கினாலும் வெற்றி உண்டாகுன்னு சொல்லலாங்க. பொருளாதார நிலை உயரும், வருமானம் அதிகரித்து கடன் பிரச்சனைகள் தீரும்னு சொல்லலாங்க. குடும்பத்தில் அமைதியும் நிலவும், உறவினர்களிடமே நல்ல உறவு ஏற்படும்னு சொல்லலாங்க. கடகராசி அன்பர்களுக்கு சனியின் நிலை மிகவும் சாதகமாக இருக்குன்னு சொல்லலாங்க. புதிய வருமான ஆதாரங்கள் தோன்றும் நிலை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். புதிய வழிகளிலிருந்து பணம் வர வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் திடீர்னு அதிர்ஷ்டம் வரவும், நீங்கள் தனிப்பட்ட முறையிலும் தொழில் ரீதியாகவும் வெற்றி பெறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லலாங்க. சனி பகவான் நவகிரகங்களில் நீதிபதியாக பதவியை வகிக்கிறாருன்னு சொல்லலாங்க. சிவபெருமானிடம் இருந்து ஈஸ்வரன் பதவியை பெற்றதாம். அதன் காரணமாக இவர் சனீஸ்வர பகவான் என அழைக்கப்பட்டாருங்க. செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலன்களை திரும்ப நமக்கு கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான்னு சொல்லலாங்க. நவகிரகங்களில் மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக சனி பகவான் விளங்கி வராரு. சனி பகவான் நன்மைகள் தீமைகள் என அனைத்தையும் தரம் பிரித்து இரட்டிப்பாக திருப்பி கொடுப்பவருங்க. எந்த அளவுக்கு கெடுதல் கொடுப்பாரோ அதை விட மீதியாக நல்ல பலன்களையும் நமக்கு தரக்கூடியவர் தான் சனி பகவான். கர்மநாயகனாக விளங்குகின்ற காரணத்தால் சனி பகவானை கண்டால் அனைவருக்குமே அச்சப்படுவாங்கன்னு சொல்லலாம். அந்த வகையில் 30 ஆண்டுகளுக்கு பிறகு தனது சொந்தமான ராசியான கும்ப ராசியில் தற்போது சனி பகவான் பயணம் செய்து வராருன்னு சொல்லலாம். கடக ராசியில் பார்த்தீங்களா, அதிகமாக பயணம் செய்ய விரும்புகிறவங்களா இருப்பாங்க. ராசியின் அடையாளமான நண்டு நீர்வாழ் உயிரினம் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் இவர்கள் நீர்வழி பகுதிகளை அதிகமாக விரும்புவாங்கன்னு சொல்லலாம். இவர்களை அதிகமாக உணர்ச்சி வசப்படுத்துவதோடு சபலம் முடிவில் நிலைப்புத்தன்மை இல்லாத மனநிலை கொண்டவர்கள். இவர்களோட கலை படைப்பு திறன் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம்.
அஷ்டமத்து சனி உங்களுக்கு தொடங்கியிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த அஷ்டமத்து சனியினோட ஆதிக்கம் உங்களுக்கு 7, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர்னு சொல்லலாம். சனி களத்திர ஸ்தானம் மற்றும் ஆயுள் ஸ்தானத்திற்கு அதிபதியான அவர் தன்னோட சொந்த வீடான குடும்பத்தில் சஞ்சரிக்கிறதுனால பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது. இருப்பினும் அஷ்டமத்து சனியோட ஆதிக்கம் அப்படிங்கிறதுனால அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காதுன்னு சொல்லலாம். அதிக வியாபாரங்கள் ஏற்படும். இடமாற்றம், ஊரு மாற்றம் போன்றவற்றை சந்திக்க நேர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவானை வழிபடுவதன் மூலமே சடங்குகளிலிருந்து நாம் கொஞ்சம் விலகி இருக்க முடியும்னு சொல்லலாம். அது மாதிரியே உங்களோட ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்க போகிறாரு. இதன் விளைவாக எண்ணற்ற மாற்றங்கள் நமக்கு வந்து சேரப்போகிறது. குறிப்பாக ஆரோக்கியத்தில் அடிக்கடி சீர்கேடுகள் வரலாங்க. நீங்கள் மருத்துவ செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் கொஞ்சம் சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மன நிம்மதி கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். உத்தியோக மாற்றமும் தொழில் மாற்றமும் மனதிற்கு எந்த விதமும் அமையாதுன்னு சொல்லலாம். புதிய ஒப்பந்தங்கள் கை நழுவி செல்ல வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கவனமாக வேலையில் செய்கிறது ரொம்ப முக்கியம். பொருளாதாரத்தில் பற்றாக்குறை அதிகரிக்கும். இது ஒரு சோதனை காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எதையும் சிந்தித்து நம்ம செயல்படுவது ரொம்ப சிறப்பு. உங்களோட ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் சனியின் பார்வை 2, 5, 10 ஆகிய இடங்களில் பதிகின்றதுங்க. தனம், குடும்பம், புத்திப்பேறு, தொழில் வளர்ச்சி ஆகிய இடங்களை குறிக்கும். அந்த இடங்களில் சனியோட பார்வை பதிவதால் அவற்றில் எல்லா மாற்றங்கள் வந்து சேரும். சனியின் பார்வை பஞ்சம் ஸ்தானத்தில் பதியறதுனால பிள்ளைகளை உங்களோட மேற்பார்வையில் வைத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. அவர்களோட எதிர்கால நலனை கருதி நம்ம விரயம் செய்ய நேரிடுங்க. பூர்வீக சொத்துக்களை நம்ம பிரித்து கொள்வதில் பிரச்சனைகள் உருவாக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் வேலைக்கு பழு அதிகரிக்குன்னு சொல்லலாம். சனியின் பார்வை 10ஆம் இடத்துல பதியறதுனால தொழிலில் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். பிரச்சனை உருவாக்கி கொண்டிருந்த பழைய பங்குதாரர்களை விலகிவிட்டு புதிய பங்குதாரர்களை சேர்த்து கொள்ள முன்வருவீர்கள்னு சொல்லலாம். வீடு, இடம் சம்பந்தப்பட்ட வகையில் எடுத்த முடிவுகள் வெற்றி தர வாய்ப்பு இருக்குது. வீட்டை பிரிவு செய்வது காட்டுவதில் அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்ப்பதில் ஆர்வம் கூடுன்னு சொல்லலாங்க. செவ்வாய் உங்களோட ராசிக்கு 5ஆம் அல்லது 10வது இடத்துல அதிபதி ஆகிறதுனால பூர்வீக புண்ணியத்தின் பலனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய யோகங்கள் அனைத்துமே வந்து சேரும்னு சொல்லலாம். சொந்தங்களுடன் பகை வளர்த்து கொள்ளாமல் பார்த்து கொள்வது ரொம்ப நல்லதுங்க. உத்தியோகத்தில் உள்ள உங்களோட திறமையை அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்தில் முன்னேற்றம் கூடுங்க. பெண்களோட சுய சடங்குகள், கல்யாணம், காது குத்து போன்றவை சிறப்பாக நடைபெற இந்த டைம் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாங்க. வியாபாரத்தில் தொழில் போட்டிகள் ஏற்பட்டாலுமே சமாளித்து விடுவீங்க. நீங்கள் திறமைசாலிகள்னு சொல்லலாங்க. பிறருக்கு வாக்குறுதி கொடுக்கும் பொழுது கவனமாக கொடுக்க வேண்டுங்க. உத்தியோகத்தில் நல்ல சிறு வாகனங்களில் பணிபுரிய வெளிநாட்டிலிருந்து அழைப்புகள் உங்களுக்கு வர வாய்ப்புகள் காத்திருக்குன்னு சொல்லலாம்.
செவ்வாய்க்கிழமைகள் தோறுமே முருகனை வழிபடுவதோடு சிறப்பு வழிபாடாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகில் உள்ள பெரிச்சி கோயிலில் வீற்றிருந்து அருள் வழங்கும் வண்ணமரத்தடி சனீஸ்வரரை வழிபட்டு வாழ்க்கையில் வளமாகி வாழ்கிறதுக்கு நீங்கள் அந்த கோயிலுக்கு சென்று வந்தால் நல்லதாக நடக்கும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தாய்மை உணர்வு நிறைந்த கடகராசி அன்புங்க ரொம்ப சிறப்பு வாய்ந்தவங்கன்னு சொல்லலாங்க. இது வரைக்கும் ஏழாம் ராசிக்கு ஏழாம் இடத்துல நின்று கண்டகச்சனியாக ஆட்டுவிட்டு சனி பகவான் தற்பொழுது ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டம் ஸ்தானத்திற்கு சென்று ஆட்சி பலம் பெற போறார்னு சொல்லலாங்க. மூணாம் பார்வையில் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையில் 2ஆம் இடமாகிய தனஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையால் 5ஆம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்வையிடுறாருன்னு சொல்லலாங்க. அஷ்டம சனியின் பழங்கள் இதுவரை ராசிக்கு 7ஆம் இடமான கலத்திர ஸ்தானத்தில் நின்று திருமணத்தடை, கலத்திரத்துடன் மனபேதம், தொழில் கூட்டங்களிலும் மனக்கசப்பையும் ஏற்படுத்திய சனி பகவான் 8ஆம் இடமான அஷ்டம் ஸ்தானத்திற்கு செல்கிறாருங்க. அஷ்டமாபதி ஆட்சி பலம் பெறுறாருங்க. எந்த வகையில் பார்த்தாலுமே கடகராசிக்காரர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடனும் அஷ்டம சனி காலத்தை கடத்த வேண்டுங்க. 7ஆம் இடத்துல இருந்தபோது அனுபவித்து பிரச்சனைகளையே சமாளிக்க முடியாத நிலையில் இருக்கும்போது அஷ்டம சனியை எப்படி சமாளிக்க போகிறோம் என்று கலகலப்பாக இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. பதறாத காரியம் சிதறாது. அதே மாதிரி திட்டமிடுதலே வெற்றியோட ரகசியம் அப்படிங்கிறதுனால இறை நம்பிக்கையோட பொறுமையாக நிதானமாக திட்டமிட்டு செயல்பட்டால் எந்த பாதிப்பும் இல்லாமல் தப்பிக்க முடியும்னு சொல்லலாங்க. இறையருள் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அஷ்டமாபதி அஷ்டமி ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் வெகு சிலருக்கு விபரீத ராஜயோகமும் உண்டாகுன்னு சொல்லலாங்க. அஷ்டம சனி மனித வாழ்வில் சோதனை மிகுந்த காலம்னு சொல்லலாங்க. ஆயுள் தீர்க்கம் ஜனன கால ஜாதகத்தில் சுப பலன் தரக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி நடந்தால் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது என்பதை உறுதியாக சொல்லலாம். உடல் நலம் குறையும், வைத்திய செலவு அதிகரிக்க கொண்டே வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அஷ்டம சனியின் வேலையே தொழில் உத்தியோகத்தில் இன்னல்கள் தந்து பொருளாதார நெருக்கடியை மிகுதிப்படுத்தணும்னு சொல்லலாம். அனைத்து ராசிக்காரர்களுமே சனி பகவானை வணங்கும் போது நேருக்கு நேர் வணங்காமல் பக்கவாட்டில் நின்றவாறு வணங்குறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாங்க. இவ்வழிபாட்டை திருநள்ளாறு சென்று நல தீர்த்தத்தில் நீராடி செய்வது மிக சிறந்த பலனை தருன்னு சொல்லலாங்க. திருநள்ளாற்று தர்ப்பாரண்யேஸ்வரரையும் அம்பாளையும் சனி பகவானையும் வழிபடுவது சனி தோஷம் விலக முக்கியன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நவகிரகங்களில் சனி பகவான் எல்லோருக்குமே கெடுதல் செய்ய மாட்டாருங்க. ஒருவரோட லக்கணத்திற்கு சனி யோகக்காரராக இருந்து அவர் இருக்கும் இடமும் வலுவாக இருந்து அந்த தசாபுத்தி மட்டும் வந்தால் போதுங்க, குப்பையில் கிடந்தவரும் கோபுரத்தில் ஏறி விடுவார்னு சொல்லலாங்க. மனித மனம் பக்குவப்பட்டு பரம்பொருளை நெருங்கி காரணமாய் இருக்கும் சனீஸ்வரன் நல்லவரே. சனி பகவான் நம்மை தண்டிக்கும் தெய்வம் அல்ல, நம்மை திருத்தும் தெய்வம்னு சொல்லலாங்க. சனி பகவானை நீதிமான். இவர் அரசனை மட்டும் இல்லை, அனைத்து மனிதனையும் தண்டிப்பவர். இவரிடம் எந்த அமைச்சரின் சிபாரிசும் ஏற்படாதுன்னு சொல்லலாம். சிவனாக இருந்தாலும் யமனாக இருந்தாலும் எவனாக இருந்தாலுமே சனியின் தண்டனையிலிருந்து தப்ப முடியாதுங்க. எல்லோருக்கும் ஒரே தீர்ப்பு தான். அரசனை ஆண்டியாகவும் ஆண்டியை அரசனாகவும் மாற்றுபவர் இந்த சனி பகவான் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து.